மாஸ்டர் ஒரு நிமிஷம் வருமா ஆமா வயசான காலத்துல ஏன்டா இப்படி பண்ணிருக்கீங்க உம் மாஸ்டர் ஆல்ரெடி ஹாஃப் அன் அவர் ஆயிடுச்சு நீங்க இப்ப அப்படியே கீழ இறங்கி போனீங்கன்னு வையுங்களேன் ஹாஃப் அன் அவர் கிளாஸே முடிஞ்சிடும் அதுக்குள்ள ஏதாச்சும் சொல்லிக் கொடுங்க ஓகே இப்ப நம்மள சடனா யாராச்சும் அட்டாக் பண்ண வராங்கன்னு நினைச்சுக்கோ அப்படி யாரு மாஸ்டர் வர போறாங்க நான் வருவேன் சூப்பர் அகில் தான் இப்போ உன் அட்டாக் பண்ண வரப்போறான் நீ எப்படி தடுக்க போற தடுக்கிறது என்ன மாஸ்டர் நான் இவன் அட்டாக்கே பண்ணுவேன் எப்படி இப்படி ஓகே ஸ்டாப் சூப்பர் இந்த ரவுண்ட்ல ஜெயிச்சது ஆலியா ரவுண்ட் டூ கை கொடு ஸ்டாப் இந்த ரவுண்ட்ல அகில் தான் ஜெயிச்சது

நாலாம் மூணா தெரியுது மாஸ்டர் யார் அந்த கிளஞ்சவை கீர்த்தி சுரேஷ் மாஸ்டர் பசங்க நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்களா கத்து தர நடிச்சு கிடிச்சு என் குழந்தைங்க நான் பூ போல வளத்துறேன் பூ போலயா ஏ நான் அவங்கள அடிக்கல அவங்க அம்மா ஐயோ முது வலிக்குதே நிமிர கூட முடியாது போல இருக்கே கராத்தே சொல்லி தர வந்தேன்னா கந்தல் கந்தலா கேடப்பிரீங்களா இதுளோ மூவ்மென்ட் வேற ஆமா ஆ வலிக்குதே ஹாய் எலியா ஹாய் சார் ஓகே இன்னைக்கு நாம ஸ்விமிங் கத்துக்க போறோம் போலாமா சார் ஆன்லைல்ல எப்படி சார் ஸ்விமிங் கத்துக்கிறது இதெல்லாம் உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல ஏமா என்ன என்னமா பண்ண சொல்ற ஏதோ நான் கவர்மெண்ட் டீச்சரா இருந்தா கூட லீவு விட்டு இருந்தாவது சாலரி தந்திருப்பாங்க பிரைவேட்ல இருக்கனால இந்த மாதிரி ஆன்லைன் கிளாஸ்ல அட்டெண்ட் பண்ணாதான் அரை சம்பளமா போடுவாங்க பாவம் சார் நீங்க ஆமா ஸ்விம்மிங் பூல் இல்லாம எப்படி சார் ஸ்விம்மிங் கத்துக்கிறது ஓகே இப்போ இங்க ஸ்விம்மிங் பூல் இருக்கிற மாதிரி நம்ம நினைச்சுக்கலாம் ஓகேவா ஓகே சார் ஓகே இப்போ கையை இப்படி முன்னாடி தள்ளி காலை பின்னாடி தள்ளுங்க ஆலியா என்னாச்சு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டேன் சார் நோ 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 ஸ்விம்மிங் பண்றப்போ தண்ணி குடிக்க கூடாது ஓகே ஸ்விம் பண்ணுங்க நானும் ஸ்விம் பண்றதா நினைச்சுக்கோங்க சார் வாவ் சூப்பர் சூப்பர் ஆலியா நல்லா ஸ்விம் பண்றீங்களே அப்புறம் அந்த ஃபீஸ் இன்னும் பே பண்ணாம இருக்கு அத கொஞ்சம் பார்த்து போட்டுருங்களேன் ஃபீஸையும் இப்பவே நான் பே பண்றேன்னு நினைச்சுக்கோங்க சார் அப்படியே நாளைல இருந்து நீங்க கிளாஸ் எடுக்கறதா நினைச்சுக்கோங்க சார் நான் கிளாஸ் அட்டெண்ட் பண்ற மாதிரி நினைச்சுக்கிறேன் சார் ஓகேவா சார் பாய் சார் அந்த அரசம்பளத்து காப்பாயிச்சிட்டங்களே